ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். வீட்டில் இன்றைக்கி சிம்பிளாக பண்ணலாம். அதுக்கு இஞ்சி பூண்டு ஜீரகம் சோம்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் நாலும் போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி மூணு பச்சை மிளகாய். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பத்து விசில் வர்ற வரைக்கும் வேக விடலாம் கறியை. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ தாளிப்புக்கு சோம்பு, அன்னாசிப்பூ, பட்டை, ஏலக்காய். இப்போ தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் நறுக்குனது, ஒரு கத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி. ஏற்கனவே ஒரு தக்காளி போட்டு வேக வச்சாச்சு, அதனால் இப்போ ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்கேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஏற்கனவே அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு சோம்பு சீரக பேஸ்ட்டை இதோட கொஞ்சம் சேர்த்து வதக்கலாம். இதிலேயே தேவையான மிளகாத்தூள் போட்டு எண்ணெயில் வதக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி மிளகா ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வேக வச்ச கறியை எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் தண்ணியாக இருந்தால் தான் பிடிக்கும். நீங்கள் கெட்டியாக வேணால் தண்ணி கம்மி பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் மல்லித்தூள் பச்சை வடை போகிற வரைக்கும் கொதிக்கட்டும் கால் மணி நேரம். குழம்புக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கு அரை முடி தேங்காய், பத்து முந்திரி ஊற வச்சது. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். தேங்காய் நல்லா அரைச்சாச்சுங்க பேஸ்ட்டு பதத்துக்கு. இப்போ அரைச்ச தேங்காயை சேர்த்துடலாம். நல்லா வாசம் சூப்பராக இருக்குங்க.
ஃபைனல் டச்சாக ஒரு சின்ன தாளிப்பு. சோம்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை நல்லா வதக்கணும். குழம்பு சேர்த்துடலாம். அப்படியே மேலே மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, கறி குழம்பு ரெடி. இது இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.